வணக்கம் நண்பர்களே. இன்று பார்க்கப் போகும் Thirukkural குறள் எண் 49. பாகம் அறத்துப்பால். அதிகாரம் இல்வாழ்க்கை. Thirukkural: அறனென்ப் பட்டதே இல்வாழ்க்கை அஃதும் பிறன்பழிப்ப தில்லாயின் நன்று. பொருள்: அறம் என்று சிறப்பித்துக் கூறப்படுவது இல்லறமேயாகும். அந்த இல்வாழ்க்கையும் பிறரால் பழித்துச் சொல்லப்படாமல் இருந்தால் அது மேலும் நன்மையாகும். விளக்கம்: அறவழிகள் பல இருந்தாலும் அவற்றில் மிகச்சிறந்த அறம் எது என்றால் அது இல்வாழ்க்கைதான். எனினும் அந்த இல்வாழ்க்கை பிறர் சுட்டிக்காட்டிக் குறை சொல்லும்படி இருக்கக்கூடாது. பழிச் செயல்கள், தவறுகள் இல்லாமல் தூய்மையாக இருந்தால் அந்த இல்வாழ்க்கை முழுமையான அறமாக அமையும். ஆகையால் இல்லறமே தலைசிறந்த அறம். அதுவும் பழி இல்லாமல் வாழ்வதே மிக மிகச் சிறந்தது. நாளை அடுத்த திருக்குறளை சந்திப்போம். நன்றி.